குமிலங்காடு சுயம்பு ஆதி நாகாத்தம்மன் கோவில் பத்தொன்பதாம் ஆண்டு பால்குட திருவிழா. ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், அலகு காவடிகள் எடுத்து வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா குமிலங்காடு கிராமத்தில் பழமை வாய்ந்த சுயம்பு ஆதி நாகாத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது. பக்தர்கள் வேண்டுவனவற்றை வேண்டிய மாத்திரத்தில் அருளும் அம்பிகைக்கு ஆடி மாதம் தொடங்கி பத்து நாட்கள் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு ஆண்டு திருவிழாவை கடந்த ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்களும் பல்வேறு அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. பத்தாம் நாளான இன்று காப்பு கட்டி கொண்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோட்டையா கோவிலிலிருந்து தீச்சட்டி, ஆதிசக்தி கரகம், பால்குடங்கள் மற்றும் அலகு காவடிகள் எடுத்து வந்தனர். வழி நெடுகிலும் பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். பக்தர்கள் தாங்கள் எடுத்து வந்த பாலை அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து அம்பாளுக்கு மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. இதனையடுத்து ஆதி நாகாத்தம்மன் வேடம் தரித்த தேவேந்திர அடிகளார் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார்.
ஓம் ஆதிநாகசக்தி. சீர்காழி தாலுக்கா புத்தூர் பாலிடெக்னிக் அருகில் புண்ணிய பூமியாம் குமிலங்காடு கிராமத்தில் அருள்பாலிக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ சுயம்பாதி நாகாத்தம்மன் சக்தி ஆலயத்தில் இன்று பத்தொன்பதாம் ஆண்டு பால்குட திருவிழா நடந்திருக்கு. இது பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவக்கமாகி பக்தர்கள் நீல மாலை அணிஞ்சு காப்பு கட்டி விரதம் இருந்து அம்பாளுக்கு எல்லாம் பால் குடம் சுமந்து வந்திருக்காங்க. இது இன்று பூமியிலிருந்து சுயம்பு சூலமாக வந்த அம்பாளுக்கு எல்லா பாலும் அபிஷேகம் செஞ்சிருக்கோம். இந்த பால் குடத்தின் மூலியமாக உலகம் நன்மை பெறும். வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும், நீங்க நினைச்சு அந்த காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பத்து நாட்களும் அம்பாள் ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல காட்சி கொடுத்தாங்க. இன்று அம்பாள் வந்து தங்க கவசத்துல பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு காட்சி. இன்று ஒரு நாள் தான் அந்த தங்க கவசம் இருக்கும். ஆகையால வந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள், உங்கள் வாழ்வில் நீங்கள் எவையெல்லாம் தேவை என்று நினைக்கின்றீர்களோ அவை அனைத்தும் அம்பாள்கிட்ட வந்தா உங்களுக்கு நடக்கும். நீங்கள் நினைத்தது நடந்து, நடந்தது நிலைத்து, நிலைத்தது நீடித்து, நீடித்தது தொடர ஓம் ஆதி நாகசக்தியின் அருளாசி உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு உங்களுக்கு அம்பாள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஆதி.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.